Welcome to Muthara all in all. இன்றைக்கி நம்மளோட ஸ்பெஷல் மீன் வத்த குழம்பு. வேலைன்னு வந்தால் வெள்ளைக்கறி ஆயிரும் பார்த்தீங்களா? அதனால் என்ன பண்ணேன்னா பதினஞ்சு நிமிஷம் அரிசியை ஊற வச்சு அடுப்பில் சோறை வச்சுருக்கேன். இந்த ம சாலை மீன் வச்சு நிறைய பேருக்கு டவுட்டு இருக்குது. மத்தி மீன் வேறு, சாலை மீன் வேறு, நெய் மீன் சாலை வேறு, இப்படி நிறைய குழப்பங்கள் இருக்குது. அதை கிளியர் பண்ணதுக்காண்டி என்ன பண்ணியிருக்கேன்னா, இதான் நெய் மீன் சாலை. மத்தி சாலையை காணிக்கும் பாருங்கள். மத்தி சாலை, இந்த மத்தி சாலை நேராக கோடு கோடாக இருக்கா? மத்தியில் இந்த இந்த குடல்கிட்ட சப்பையாக இருக்கும், சப்பிப்பி இருக்கும். இது நெய் மீன் சாலை நல்லா புசு புசு புசுன்னு இருக்கும். அதேமாரி மண்டவீங்கி சாலையும் கொழு சாலையும் ஒன்று தான், மத்தி சாலையும் சூற சாலையும் ஒன்று தான். நெய் மீன் சாலை தான் விலை அதிகம் இங்கே. நெய் மீன் சாலை தான் இங்கே உள்ள மக்கள் நிறைய விரும்பி வாங்குவாங்க. இந்த ஒரு சாலையை கேட்டு வாங்கிட்டு வந்தேன், வித்தியாசம் காட்டணுங்கிறதுக்காக ஐம்பது ரூபாய்க்கு எட்டு சாலை வச்சு வாங்கியிருக்கேன். இப்போ டவுட் எல்லாருக்கும் தீர்ந்துருக்கும். இப்போ என்னோடய ரெகுலர் வேலை எப்படின்னு கடகடன்னு காட்டுதேன். அடுப்பில் சோத்தை வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? அந்த வச்ச நேரத்தில் போய் மீனை கழுவிட்டு வந்துடுவேன். வேலைன்னு வந்தால் வெள்ளைக்காரியாக மாறிடுவேன் நான். ஏன்னா கேஸ் மிச்சப்படுத்தி நான் சமைப்பேன். அப்போ தான் கேஸ் ஒரு மூணு மாதத்துக்கு ஓடும். இப்போ என்ன பண்ணேன், மீன் தலையை செதிலெலாம் எடுத்துட்டு நம்ம டெய்லர் பார்த்திங்களா கத்திரிக்கோலை வச்சு தலையும் வாலையும் கட் பண்ணி எடுத்துருவேன். எடுத்துட்டு அப்புறம் சைடில் இருக்க இந்த சிறகு மாதிரி இருக்கும் அதெல்லாம் வெட்டி எடுத்துருவேன். இப்போ இந்த மீன் தலை ரெடி ஆகிட்டு சாலை மீன் தலையை தூக்கி தூரவே போட மாட்டேன். இப்போ வந்து இந்த சாலை மீன் தலையை வச்சு ஃப்ரை போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் வந்து செவுள் எடுக்கக்கூடாதா, செதில் எடுக்கக்கூடாதா, இந்த பார்த்திங்களா செவுளையும் செதிலையும் எடுத்துட்டாங்க என்ன இருக்கும், ஒரு மண்ணும் இருக்காது அதில். இது வந்து வேஸ்ட்டு. இது என்னத்துக்கு போட்டு அதுக்கு நம்ம முழுசாக போட்டு ஃப்ரை பண்ணி தின்னா மென்று தின்னுட்டோம்னு வைங்களேன், பிரச்சனையே கிடையாது. மொறு மொறுன்னு முறுக்கு மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை தூக்கி தூர போட்டுரும், காக்காவுக்கு காக்கா தூக்கிட்டு போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா க்ளீன் பண்ணி நாலஞ்சு தடவை க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி வெளு வெளுன்னு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவேன். இந்த நெய் மீன் சாலை மட்டும் கழுவும் போது கையெல்லாம் பிசு பிசுன்னு இருக்கும். இப்போ சோறு கொதி வந்துட்டு, இந்த சோறு கொதி வந்துட்டால் இப்போ என்ன பண்ணணும்னா தட்டை வச்சு மூடி வச்சுட்டு அதுக்குன்னு ஒரு தம் சோறு பண்ணதுக்கு ஒரு கல் வச்சுருக்கேன். அந்த கல்லை வச்சுருவேன். கல்லை வச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் என்ன பண்ணால் மீனில் உப்பு போட்டு விரசி வைக்கணும். அப்போ தான் உப்பு பிடிச்சி டேஸ்ட்டாக இருக்கும். சாலை மீனாக இருந்தாலும் எந்த மீனாக இருந்தாலும் உப்பு போட்டு விரசிடணும். தலையை தனியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது குழம்பு கடைசியில் கோரி எடுத்து ரெடி பண்ணிடுவேன். இப்போ வந்து நான் பொடி வத்த குழம்புக்கு பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது வா நான்வெஜ்ஜுக்காகட்டும் வெஜ்ஜுக்காகட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு காணிக்கணுங்கிறதுக்காக தனித்தனியாக எடுத்து செஞ்சுருக்கேன். கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், கடலை பருப்பு கொஞ்சம் எடுத்துருக்கேன். கொஞ்சோண்டு துவரம்பருப்பு. மீனோட அளவை பொறுத்து பருப்பு வகையில் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி திருப்பி கொதிப்படுத்தணும். மறந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், தம் சோறு தும் சோறு ஆயிரும். அப்புறம் நான் பொறுப்பு கிடையாது. ஏன்னா இதை கேஸை மிச்சப்படுத்தினாக்க இப்படி செய்யுங்க. இப்போ என்ன பண்ணால் கல்லை தூக்கி வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ சட்டி சூடாகிட்டு இப்போ இதில் பண்ணணுன்னா நல்லா கல் சட்டி வச்சுருக்கேன். இதில் பருப்பு ஐட்டம்லாம் போட்டு வறுக்கணும். இப்படி நீங்கள் வத்த குழம்பு வச்சிங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், உங்களுக்கு வந்து தக்காளி செலவு கிடையாது, தேங்காய் விலை கூடுதல், தேங்காவும் வேண்டாம். இப்போ பருப்பு வறுத்துட்டுலாம் இந்த வறுத்ததில் நம்ம மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி போட்டு வறுக்கணும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடுங்க. எண்ணெயெல்லாம் விட வேண்டாம். வத்த குழம்புக்கு எண்ணெயெல்லாம் விட்டு ஃப்ரை பண்ண வேண்டாம். இப்போ என்ன காரத்துக்கு வத்தல், உங்கள் வீட்டு குணம், வத்தலோட குணம், மனுஷங்க குணமும் அப்படி தான். வத்த குணம் வத்தலோட குணத்தை பொறுத்து வத்தல் அளவு போட்டுக்கோங்க. இது ஒரு வத்தலையும் எனக்கு மூணு வத்தலுக்கு சமானம்.
இப்போ காயப்பொடி வந்து கடைசி வத்த குழம்புனாலே காயப்பொடி போடணும். நான் வத்த குழம்புக்கு இந்த காயை கட்டி காயத்தை வாங்கி நல்லா ஃப்ரை பண்ணி தோசைக்கல்லெல்லாம் போட்டு பொடி திரித்து வச்சுருப்பேன். காயப்பொடி வாங்க மாட்டேன். அதை போட்டுட்டு டக்குன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா அதுக்கு ஏற்கனவே வறுத்த பொடி. இப்போ தம் சோறு நமக்கு ரெடி ஆகிட்டு பாருங்க. திருப்பி மறக்காமல் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு சோறை வடிக்கணும். சூடு பண்ணிட்டு வடித்தா தான் தண்ணி விடாமல் எல்லா தண்ணியும் நல்லா வடிஞ்சு சொத சொத புல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சா அப்படி ட்ரை பண்ணுங்கள். இல்லாட்டி நீங்கள் எப்போதும் மாதிரி ஆட்டோமேட்டிக்காக சோறு வடிச்சுக்கோங்க, தப்பே கிடையாது. சோறை கமுத்தி போட்டுட்டேன். இப்போ பருப்பு ஐட்டத்தெல்லாம் வறுத்தாச்சு, பொடியை திரிக்க போகிறோம். இப்போ பொடி திரிக்கிறதுக்கு முன்னாடி புளியை ஊற வைக்கணும். ரெண்டு வகை புளி வச்சுருப்பேன் நான். கருப்பு புளி, இது பழைய புளி, இது புது புளி. புளியோட தன்மையை பொறுத்து தான் கலர்ஃபுல்லாக கிடைக்கும். கருப்பு புளியை போட்டால் கருகருன்னு கிடைக்கும். இந்த மாதிரி புது புளி, இந்த பழைய புது புளியை போட்டோன்னா ப்ரௌனிஸ் கலரில் கிடைக்கும் குழம்பு. அதனால் எந்த புளி வேணுமோ அதை போட்டுக்கிடுவேன். நான் அந்த புது புளியவே ஊற போட்டுட்டேன். போட்டுட்டு பொடி திரிக்க போகிறேன். இந்த பொடி திரிக்கிறதுக்கும் ஒரு சில மெத்தட் இருக்குது. இது என்ன பண்ணால் முதல்ல பொடியெல்லாம் வத்தெல்லாம் பிச்சு போட்டு பொடியாக திரிச்சிட்டு வரணும். திரிச்சிட்டு வந்துட்டு லைட்டாக மஞ்சள் பொடி போடணும். இன்னும் நம்ம மஞ்சள் பொடி போட்டு போடலை பார்த்தீங்களா? மஞ்சள் பொடியை போட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஊற வைக்கணும் இந்த மசாலாவை. அப்போ தான் இந்த பருப்பெல்லாம் ஊறி போய் இருக்கும், அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பொசுக்குன்னு போய் அரைச்சிடக்கூடாது. தண்ணியை ஊற்றி ஊற வச்சுட்டு இது கூட நான் சின்ன வெங்காயத்தையும் நறுக்கிட்டு வந்துடுவேன். நறுக்கிட்டு வந்துட்டோமா இப்போ சட்டியை கல் மண் சட்டி போட்டிருக்கேன். எந்த சட்டியும் உங்களுக்கு இஷ்டத்துக்கு போட்டுக்கோங்க. நான் மண் சட்டியில் தான் குழம்பு வைப்பேன். மண் சட்டி போட்டு சோத்தை நிமித்துட்டேன். பொல பொல பொலன்னு வந்திருக்கா, உறுதியாக இருந்திருக்கா. இப்படி செய்யறதுனால கேஸ் மிச்சப்படும். எனக்கு ரெண்டு மூணு மாதத்துக்கு கேஸ் ஓடும். இப்போ சட்டி சூடாயிட்டு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். வத்த குழம்புனாலே நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சூடானதும் சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? சின்ன வெங்காயம் தான் போடணும், அப்போ தான் டேஸ்ட்டு. சின்ன வெங்காயத்தை ஃப்ரை பண்ணணும். இப்போ இது வந்து சிம்மில் அடுப்பு சிம்மில் வச்சுட்டோம்னா சின்ன வெங்காயம் அது போல் நல்லா செவந்துட்டு கிடக்கும். இந்த நேரத்தில் இந்த ஊறிட்டு பார்த்தீங்களா, பருப்பு ஐட்டம் தண்ணி ஊற்றி போட்டோன்னே அது நல்லா ஊறிட்டு பாருங்க. இதை போய் இப்போ அரைச்சிட்டு வர போகிறேன். வாங்க அரைப்போம். அரைச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அரைக்கிற மெத்தடு இருக்குது பார்த்துக்கிடுங்க. இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் விட்டு விட்டு அரைக்கணும். அப்போ தான் மசாலா சூடாகாமல் பொறுமையாக அரைக்கும் போது நல்லா ஊறி எடுத்து வரும்போது நல்ல பேஸ்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. ரெகுலராக தொடுத்து அரைச்சிங்கன்னா மசாலா சூடாயிரும், டேஸ்ட்டு இருக்காது. இப்போ இந்த மசாலாவை பூரா மீன் சட்டியில் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு உங்களுக்கு தண்ணிக்கு மிக்சியை கழுவி ஊற்றி புளியை கரைச்சி ஊற்றி, இது எல்லாருக்கும் தெரியும், பக்குவம் என்னன்னு தெரியும். பெண்கள் எல்லாருக்கும் ஆட்டோமேட்டிக்காக சமையலுங்கிறது தானாக வந்துடும். அனுபவப்பட பட சமையலும் வந்துடும். இப்போ தேவைக்கு தண்ணியை ஊற்றுங்க. தண்ணி அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா வத்த குழம்பு சொதி குழம்பாயிரும். தண்ணியை ஊற்றிட்டு அப்பப்போ கிண்டி கிண்டி கொடுக்கணும். ஏன்னா பருப்பு ஐட்டம் சேர்த்துருக்கிறதுனால கட்டி பிடிச்சிரும் குழம்பு. அதனால் சுற்றி சுற்றி கிண்டி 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 குழம்பு கொடுக்கணும். இப்போ நல்லா கொதி வந்த பிற்பாடு கொஞ்சம் தேவைக்கு கல்லுப்பு, சர்க்கரை. சர்க்கரை போடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். வத்த குழம்புனாலே திருநெல்வேலி பக்கம்லாம் கொஞ்சம் சர்க்கரை போடுவாங்க, தக்காளி பழம்லாம் சேர்க்க மாட்டாங்க. இப்போ கொதி வந்த பிற்பாடு தலையில் மீனை கொட்டிட வேண்டியதான். சாலை மீனை தூக்கி தட்டிட வேண்டியதான்.
திருநெல்வேலி வத்த குழம்பு அடிச்சுக்கிடவே முடியாது. அதே மெத்தடில் நான் பண்ணியிருக்கேன். ஆனால் இதில் வந்து நமக்கு தேங்காய் செலவு குறவு, தேங்காய் செலவே வேண்டாம், தேங்காய் செலவே கிடையாது, தக்காளியும் கிடையாது, மிளகாவும் கிடையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றிட்டு ஊற்றும் ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். தக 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 தகன்னு சிம்மில் வச்சிட வேண்டியதான். மீன் வத்த குழம்பு ரெடி. ஃபைனலாக தாளித்து ஊற்ற போகிறோம், அவ்வளோதான் விஷயம். கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, இதெல்லாம் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிட வேண்டியதான். எங்கள் வீட்டாள் வந்தாச்சு. கொஞ்சம் கையோட கேரட் ரெண்டு கேரட்டை போட்டு தோரணும் வச்சாச்சு. இப்போ இந்த மீன் வத்த குழம்பு என்ன பண்ணுவோன்னா, கொஞ்சம் த தனியாக தலையில் கோரி தலையெல்லாம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு பிடி குழம்பு கோரி ஊற்றி மீன் குழ வத்த குழம்பு அந்த தலையை வேஸ்ட்டு பண்ணாமல் கொதிக்க வச்சு எடுத்துருவேன். எங்கள் எங்கள் வீட்டாளுக்கு வைக்கலான்னு பார்த்தா அவர் தங்கச்சி வீட்டிலேருந்து பிரியாணி வந்திருக்கு பார்த்துக்கிடுங்க. அதனால் அவர் என்ன பண்ணாருன்னா பிரியாணி சாப்பிட உட்காந்துருக்காரு. வாங்க காட்டுதேன். வந்தா பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரா. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, தையல் கிளாஸ் பிள்ளை ஒரு பிள்ளை எனக்கு தச்சு கொடுக்க வந்தா, அவளுக்கு டேஸ்ட்டு பார்க்க கொடுத்தேன். அவளை காட்ட முடியாது, சின்ன பிள்ளை பார்த்தீங்களா, நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டா. வேண்டவே வேண்டான்னா கட்டாயப்படுத்தி சாப்பிட வச்சேன். இதை பார்த்திங்கன்னா மீன் தலையில் அந்த குழம்பெல்லாம் கோரிட்டு மீன் தலையை வேஸ்ட்டு பண்ணாமல் கொதிக்க வச்சுட்டேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் வத்த குழம்பு, தேங்காய் விலை அதிகம், தக்காளி விலை அதிகம், அதை சரி பண்ணதுக்கு இந்த மாதிரி மீன் வத்த குழம்பு வச்சு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், சூப்பராக.